வணக்கம். தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக கருதப்படுகின்ற தைத்திருநாள் தமிழ் சமுதாயத்தினுடைய வாழ்வியல் அம்சங்களை எழுத்து இயம்புகின்ற பண்பாட்டு பெருவிழாவாக காணப்படுகின்றது. நாடு பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வருகின்ற இந்த தருவாயில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்னும் நம்பிக்கையோடு கொழும்பு வாழ் மக்களும் தைத்திருநாளை ஆர்வத்தோடு கொண்டாடுவதற்கு தயாராகி வருகின்றார்கள். நான் தற்போது கொழும்பினுடைய மைய புள்ளியாக காணப்படுகின்ற கொழும்பு புறக்கோட்டையிலே நின்று கொண்டிருக்கின்றேன். கொழும்பு வாழ் மக்களும் தைத்திருநாளை ஆர்வத்தோடு கொண்டாடுவதற்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்வதையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது.
தைத்திருநாள் வர்த்தக நடவடிக்கைகள் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக கொழும்பு புறக்கோட்டை பகுதிக்கு இன்று நாம் சென்றிருந்தோம்.
பொங்கல் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. விலைவாசியை கூட பார்க்கக்குள்ள தான் பொங்கல் சரியான தட்டுப்பாடாக போகுது, என்ன தான் செய்ய.
பரவாயில்ல, சுமாராக போய்கிட்டு இருக்குது. பொங்கல் வாழ்த்துக்களோட இந்த வருஷம் நல்லா விமர்சனமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
பொங்கல் வந்து நல்லா இருக்குது. ஓ, பொங்கல் பானையெல்லாம் எடுத்துகிட்டு தான் போகிறோம். வந்து இந்த வருஷம் வந்து நல்ல ஒரு பொங்கல் அமையணும்னு சொல்லி.
இப்போ முன்ன மாதிரி இல்லை, ஆட்கள் வந்து குறவு தான். சரியா? முன்னெல்லாம் நாங்கள் போட்டோம்னா அடிக்கடி பிஸ்னஸ் போவோம். சரியா? இப்போ அந்த மாதிரி நிலமை இல்லை.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பொதுச்சந்தையில் பொங்கலுக்கான பொருட்கொள்வனவில் மக்கள் ஆர்வத்துடன் ஈடுபட்டிருந்தனர். மட்டக்களப்பு நகரப் பகுதியிலும் பொங்கல் வியாபார நடவடிக்கைகள் மும்முரமாக இடம்பெற்றன. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி நகரிலும் பொங்கலுக்கான பொருட்கொள்வனவில் மக்கள் ஆர்வத்துடன் ஈடுபட்டனர்.
சாமானும் கடும் விலையும் இல்லை, ஒரு அளவான விலை தான் போய்கொண்டிருக்குது. இப்போ சனமும் கடும் க்ரௌட்டாக தான் இருக்குது.
பிரச்சனை இல்லை, சாமான் நிறைய இருக்கு. நல்ல சனத்துக்கு விலை உரைய கொடுக்கும். 300 ரூபா 200 ரூபா அப்படி என்று கொடுக்கும்.
திருகோணமலை நகரத்திலும் பொங்கல் வியாபார நடவடிக்கைகள் களை கட்டியிருந்தன.